Praise the Lord. சீராக்கின் ஞானம் அதிகாரம் மூன்று இறைவார்த்தை எட்டு. சொல்லாலும் செயலாலும் உங்கள் பெற்றோரை மதியுங்கள், அப்பொழுது உங்களுக்கு ஆண்டவரின் ஆசி கிடைக்கும். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்லவரேமை ஆராதிக்கிறோம், வல்லவரேமை ஆராதிக்கிறோம், பரிசுத்தரேமை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனேமை ஆராதிக்கிறோம். எங்களை அன்பு செய்கிறவரேமை ஆராதிக்கிறோம். எங்களுக்காய் ஜீவனை கொடுத்தவரேமை ஆராதிக்கிறோம். எங்கள் மேல் அன்பு கொண்டுள்ளவரேமை ஆராதிக்கிறோம். நீர் ஒருவரே தூயவரையா, நீர் ஒருவரே உன்னதரையா, நீர் ஒருவரே பரிசுத்த தெய்வம். ஆண்டவரே, நாங்கள் முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு பெலனோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. கிருபை நிறைந்தவரேமை ஆராதிக்கிறோம், தயவுள்ளவரேமை ஆராதிக்கிறோம், போற்றுதலுக்குரியவரேமை ஆராதிக்கிறோம் சுவாமி. அப்பா, நீங்கள் நல்லவங்கப்பா. அப்பா, உங்க ஒவ்வொரு நாளும் உங்களுடைய கிருபையினாலும் உங்கள் இரக்கத்தினாலும் உங்கள் தயவினாலும் நீர் எங்களை ஆட்கொண்டு நீர் எங்களை வழிநடத்தி வருகிறீரே. அது மேலான கிருபைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உள்ளத்தின் அடிய ஆழத்திலிருந்து உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. அப்பா, இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே, அப்பா எங்களை இணைந்து ஜெபிக்க நீர் கிருபை செய்திருக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் கொடுத்த இந்த வார்த்தையின் சிந்தனையின்படி ஆண்டவரே, சொல்லாலும் செயலாலும் உங்கள் பெற்றோரை மதியுங்கள், அப்பொழுது உங்களுக்கு ஆண்டவரின் ஆசி கிடைக்கும் என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, அப்பா இந்த நாளிலையா எங்கள் பெற்றோர்களை எல்லாம் உடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. அப்பா, அவர்களுக்கு நாங்கள் மதித்து நடக்கிற பிள்ளைகளாக இருக்க நீங்கள் கிருபை செய்யுங்கப்பா. குடும்பத்தில் உள்ள பெரியோர்களை நாங்கள் மதித்து நடக்க வேண்டும் சுவாமி. அப்பா, நீர் அப்படிப்பட்ட கிருபை இந்த நாள் எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. அப்பா, நாங்கள் எங்கள் பெற்றோர்களை நாங்கள் சொல்லால மாத்திரம் அல்ல ஆண்டவரே, அப்பா எங்கள் செயலாலும் ஆண்டவரே பெற்றோர்களை நாங்கள் மதித்து நடக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் சுவாமி. அப்பா, எங்களுடைய ஆசீர்வாதம் எங்கள் குடும்பத்தில் தங்க வேண்டும். அப்பா, உம்முடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு நிறைவாய் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே நாங்கள் விரும்புகிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய ஆசீர்வாதம் ஆண்டவரே எங்கள் குடும்பத்தில் வந்து தங்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவரே, அப்பா எங்களை பெற்றெடுத்த பெற்றோர்களை ஆண்டவரே பெரியவர்களுக்கு நாங்கள் மதித்து கொடுத்த ஆண்டவரே, நாங்கள் அவங்களை மதிக்கிற பிள்ளைகளாய் அப்பா அவர்களுக்கு ஆண்டவரை உதவி செய்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் சுவாமி. அப்பா, இது வந்து இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, குழந்தாய் உன் தந்தையின் முதுமையில் அவருக்கு உதவு, அவரது வாழ்நாளெல்லாம் அவர் உள்ளத்தை புண்படுத்தாதே என்று சொல்லி எழுதியிருக்கிற பிரகாரம் ஆண்டவரே, இதோ எங்களுடைய தந்தையை நாங்கள் மதித்து நடக்க வேண்டும் சுவாமி. அப்பா அவர்கள் எங்களை பெற்றெடுக்க, அப்பா எங்களை வளர்க்க, அப்பா எவ்வளவு ஆண்டவரே கடுமையான உழைப்பு போட்டு ஆண்டவரே எங்களை பெற்றெடுத்து ஆண்டவரே எங்களுக்கு படிப்பு கொடுத்த ஆண்டவரே அப்பா எங்களை வளர்த்தெடுக்க அவங்களுக்கு எவ்வளவோ ஆண்டவரே இயேசுராஜா பிரயாசப்பட்ட ஆண்டவரே அப்பா இந்த உலகத்தில் எங்களை நிலைநிறுத்திருக்கிறார்கள் ஆண்டவரே. அந்த பெற்றோர்களுக்கு நாங்கள் மதித்து கொடுக்குற மதிப்பு கொடுக்குற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் சுவாமி. அப்பா நீ நல்லவர் ஆண்டவரே. தந்தையரை மதிப்போர் பாவங்களுக்கு கழுவாய் தேடிக்கொள்கின்றனர், அன்னையரை மேன்மைப்படுத்துவோர் செல்வம் திரட்டி வைப்பதற்கு ஒப்பாவர் என்று எழுதியிருக்கப்படுகிறார் ஆண்டவரே. இதோ ஆண்டவரே எப்பா எங்கள் பெற்றோர்களுக்கு ஆண்டவரே நாங்கள் உயர் மதிப்பு கொடுக்க வேண்டும் சுவாமி. அவர்களை மதித்து நடக்க வேண்டும் சுவாமி. அப்பா இந்த முதுமை பருவத்தில் அப்பா அவர்களுக்கு நாங்கள் உதவுக்கு உதவி செய்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் சுவாமி. அப்பா அவர்கள் இந்த முதுமை காலத்தில் அப்பா அவர்களுக்கு ஏற்படுகிற பலவீன நிமித்தம் ஆண்டவரே அவர்கள் செய்கிறதெல்லாம் நாங்கள் பொறுத்து கொண்டு ஆண்டவரே அவர்களுக்கு நாங்கள் என்ன உதவி செய்ய முடியுமோ ஆண்டவரே எங்களாலான உதவிகள் செய்து ஆண்டவரே அவர்களுக்கு ஆண்டவரே உயர் மதிப்பு கொடுக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் சுவாமி. அப்பா பெற்றோர்களை பெரியோர்களை நாங்கள் பேணி காக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் சுவாமி. அப்பொழுதுதான் அப்பா நீர் கொடுக்கிற அந்த ஆசீர்வாதம் எங்கள் குடும்பத்தில் வந்து தங்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தந்தையின் ஆசி பிள்ளைகளின் குடும்பங்களை நிலைநாட்டும் என்று சொல்லியிருக்கிறது ஆண்டவரே. அப்பா உம்முடைய ஆசீர்வாதம் ஆண்டவரே எங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் அப்பா பெற்றோர்களை நாங்கள் பெருமைப்படுத்த வேண்டும் சுவாமி. பெற்றோர்களுக்கு நல்ல மதிப்பு கொடுக்கிற பிள்ளைகளாய் அவர்களை நாங்கள் மேன்மைப்படுத்துகிற பிள்ளைகளாய் அவர்களுக்கு உதவி செய்து இந்த முதுமை காலத்தில் ஆண்டவரே அவர்களை நாங்கள் பேணி காக்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் சுவாமி. அப்படிப்பட்ட நல்ல உள்ளத்தை நீர் எங்களுக்கு இந்த நாளில் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே அப்பா எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உன் பிள்ளைகளெல்லாம் நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா பெற்றோர் சொல்லாலும் செயலாலும் அப்பா ஆண்டவரே எங்கள் பெற்றோர்களை நாங்கள் மதிக்க வேண்டும் சுவாமி. அப்பொழுதுதான் உம்முடைய உம்முடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு முழுமையாய் கிடைக்கும் என்று நாங்கள் முழு மனதோடு நம்புகிறோம் சுவாமி. எங்கள் குடும்பத்தை நீர் ஆசீர்வதிங்க, பலத்தால் இடை கட்டுங்க, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.